அவன்கிட்ட பணம் இருக்குதுன்னு சொல்லிட்டு தவறு செய்திரும்.
ஆமா,
ஏழப்பட்ட புள்ள தவறே செய்யாது. ஒரு பஞ்சாயத்துல எடுத்து வந்து நிறுத்திடுவாங்க.
செய்யவே செய்யாது. ஆமா,
அப்படி நிறுத்திய உடனே பணக்கார புள்ள தவறு செய்த உடனே அந்த பஞ்சாயத்துல வந்து லஞ்சத்தை கொடுத்து இந்த தவறு ஏழப்பட்டவன் மீது போய் சொல்லிடு அப்படி சொன்ன உடனே இவர் தான் பின்காலத்தில் உதயமரமா உதிப்பார்.
ஆமா, கொடுத்து பொய் சொல்லிடுவாங்க. ஆமாமா, உதய மரமாக உதிப்பார்.
உதயமரம் பாத்திருக்கியா?
நான் பார்த்தது எதுக்குமே நிற்கும்.
நல்லதுக்கு உதவாது, கெட்டதுக்கு உதவாது, மொட்டை மரமா நிக்கும். அது மாதிரி ஒரு பணம் இருக்குன்னு சொல்லிட்டு பணத்தை வாங்கிட்டு ஏழப்பட்ட மீது குழைக்க சொல்லிட்டால் இவன் தான் பின்காலத்தில் உதயமரமா உதிப்பார்.
ஆமா,
அப்ப நீதி வழங்கக்கூடிய மன்னர் யார் என்றால் மனுநீஸ்வரன் தான் கரெக்டா நீதி வழங்குறான்.
உதயமரமாக உதிப்பார். மனுநீதி சோழன்.
ஏன்னு கேட்டா அவர் மகன் வீதி விடங்கன், அவருக்கு பிறந்த பிள்ளை ஒரே ஒரு பிள்ளை வீதி விடங்கன்.
வீடு விடுங்கள்.
தேரை ஓட்டிக் கொண்டு போகும்பொழுது காராமசு சொல்றபடி கன்று மீது ஏத்தி துடிக்க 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 இழந்தது கன்று.
அந்த கண்ணுக்குட்டி செத்து போச்சு.
செத்த உடனே தாய் போசாக விளக்கக்கூடிய வாயை கவி கொண்டு ஆராய்ச்சி மணி அடித்ததாம்.
கவி
மன்னர் திரண்டு ஓடுகிறார். ஆஹா, குடிமக்களுக்கு ஏதோ ஒரு ஆபத்து வந்து விட்டது அப்படி என்று மன்னர் திரண்டு ஓடிய பார்த்தால் பசுக்கு ஆபத்து வந்துவிட்டது, இது என்ன தவறு அப்படி தெரிவித்த உடனே தாய் பசாக விளங்கக்கூடிய கன்று இடத்தில் இழுத்து அந்த மன்னர் அழைத்து சென்றதா.
ஏதோ ஒரு குறை வந்து விட்டது. மனுஷன்
இந்த தவறு யார் செய்திருப்பார்கள் என்று ஆலோசனை பண்ணும் பொழுது ஐயா எல்லா மன்னர் எல்லாம் தெரிவித்தார்கள், உனக்கு இருப்பது ஒரே ஒரு பிள்ளை வீதி விடங்கன்.
அழைத்து சென்றது.
அவன் தேரை ஓட்டிக் கொண்டு போகும்பொழுது காராமசு மீது கன்று இறைந்து விட்டது, ஏற்றி சாவச்சிட்டாங்க.
போகும்போது தெரியாம விட்டு ஏத்தி சாவச்சிட்டேன்.
அப்படி தெரிவித்த உடனே பார்த்தார், இதுக்கு நீதி எப்படி வழங்க வேண்டும்? சரி, கண்ணுதானே எழுந்துச்சு, அதனால அந்த பசுவை வளர்க்கக்கூடிய எஜமான கூப்பிட்டு அவங்களுக்கு காசு கொடுத்துருங்க
தெரிஞ்சு போச்சு. எஜமான கூப்பிட்டு ஒரு 5000மோ 10,000மோ காசு கொடுத்து வேற மாடு கூட கொடுத்து.
அப்படின்னு சொல்லலாம். எல்லாம் சொல்றாங்க. அது மாதிரி மன்னர் எல்லாம் சொல்றாங்க.
ஆமாங்க,
மன்னருக்கு கீழே இருக்கிற ஆளு எல்லாம் அது மாதிரி சொல்றாங்க.
சொல்றாங்க.
தெரிவித்த உடனே மன்னர் தெரிவித்தார், நமக்கு இருப்பது ஒரே ஒரு பிள்ளை வீதி விடுங்க, அவன் தவறு செய்து விட்டால் சொல்லிட்டு அந்த தவறை எடுத்துக்கொள்ளக் கூடாது.
ஆமா,
எப்படி பசு கன்றுக்கு அழுகிறதோ அது மாதிரி நானும் என் கண்ணுக்கு அழுந்தா, பசு வாயில்லாத ஜீவன், அது எப்படி கன்றுக்கு அழுகிறது, எப்படி கன்று துடிக்க துடிக்க இழந்ததோ மகனை வீதி விடங்களை படுக்க வைத்து தேரை ஓட்டுங்கள் என்று மன்னர் வழங்கினாராம்.
அழுகிறதோ எப்படி அந்த ஆமா அழுகிறதோ படுக்க வைத்து. ஆமா,
அதுக்கு மக்கள் எல்லாம் குடிமக்கள் எல்லாம் மறுத்து விட்டார்கள்.
ஆக
அட்லீஸ்ட் ஒரு கண்ணுக்கோசரம் தான் பிள்ளையை பறி கொடுக்கிறீங்களே, இந்த தவறை நாங்க செய்ய மாட்டோம் அப்படி எல்லாம் மன்னர் எல்லாம் மறுத்து விட்டார்.
பறி கொடுக்குறீங்களே, மறுத்து விட்டார்.
இந்த தவறு யார் செய்ய தேவையில்ல அப்படி என்று தேரை உத்தரித்து தேர்தட்டி மீது அமர்ந்து மகனை வீதி விடங்களை படுக்க வைத்து மன்னர் ஓட்டும் பொழுது அவர் கழுத்தில் பூமாலையாக விழுந்ததா.
ஏம்மா உத்தரத்து அமர்ந்து படுக்க வைத்து.
ஏன்னு கேட்டா தான் பிள்ளை கூட பார்க்காம படுக்க வச்சு நீதி கழுத்தா வாங்கினா இருப்பார், அவர் கழுத்தில் பூமாலையாக விழுந்ததா.
ஏம்மா பார்க்காம. ஆமா,
அத மாதிரி இது என்ன ஊர்?
பூமாலையாக இருந்தது. ஆமா ஆமாமா ஆமாமா, சுந்தரேசபுர கிராமம்
சுந்தரேசபுரம். சுந்தரேசபுரம் கிராமத்திலே குலதெய்வமாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு அபிஷேக ஆராதனை கொடுத்த நாட்டாம தடுத்த வகுத்த இவங்கெல்லாம் ராமரசியாகும்.
கொடுத்த ஆமா
என்னை போல் மாதர்களா சீதா பிராட்டை பாவுத்தி உனக்கும் அடியேன் சிறந்தாண்ட வணக்கம்.
வாழ்த்து கோடியான கோடி வணக்கம்.
அப்படி என்ன நாடகதாரிகளுக்கும் அதோ தாய் தந்தை குரு அப்படி சொல்லக்கூடிய நாடகாசிரியர் கடல்ல இருந்து மலையிற்கு பேர் எடுத்த அரும்பாக்கத்தை கிராமத்தைச் சேர்ந்த தலைவர் அண்ணா திவ்யபுரங்களுக்கும் பூங்காவன தலைவர் திவ்யபுரங்களுக்கும் இன்னும் எவ்வளவு பேர் நாடகாசிரியர்களா இருக்காங்க.
குரு பேரெடுத்த சேர்ந்த பூங்காவன தலைவர் அவர் பார்த்து இருக்காங்க.
அண்ணன் திவ்யபுரங்களுக்கும் உனக்கும் அடியே சிறந்தாந்த வணக்கம்.
கோடான கோடி வணக்கம்மா.
என்னோட விளக்கு தெரியுமா?
விளக்கமா சொல்லுமா.
வாங்க.
என்ன டைம் எடுத்துக்கணும்?
நல்ல தாவோ
2 மணி நேரம் ஓடுவாங்க. 5 மணி நேரம் ஓடுவாங்க.
நல்ல பேசுகிரி மொழியா பேசுகிரி மொழியா நல்ல காமவல்லி அம்மன் வந்தேன் வடிவழகி காமவல்லி அம்மன் வாரேன் வந்தேன் இதோ நல்ல காமவல்லி அம்மன் வந்தேன் வடிவழகி காமவல்லி அம்மன் வாரேன் வந்தேன்.
6:30 மணி, 6 மணி.
மணி என்னோட விளக்க முடிந்தது.
எம்மா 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 எம்மா. கமலவல்லியம்மா.
கமலவல்லியா?
ஐயோ ஐயோ, நான் ஏன் பொண்டாட்டி ஞாபகத்திலே இருக்கிறேன்.
ஏண்டா ஒரு ஆண்மகனா பிறந்துட்டா காம உணர்ச்சியோட ஒரு பெண்ணை பார்த்தோன்னே தாயை போலவும் தந்தை போலவும் கூட போற சகோதரியை பாவிக்கணும்.
ஆழ்வானா பிறந்தா நானும்
எந்த நேரமும் காம உணர்ச்சி மாதிரி காம ஒரு பொண்ணை பார்த்தோட சுடுகுல நாய் வச்சு வச்சு பார்த்தா உனக்கு எங்கிருந்து வரும்?
அப்படி வர்ற எல்லா பொண்ணையும் அக்கா தங்கச்சி அம்மாவா நினைச்சா நான் என்ன புளிய மரத்தை போறீங்க போய் முட்டி நிக்கிறது.
வேமாரி கழுத, இந்த பெண்களை பார்த்து இச்சப்படுவதோ ஆசைப்படுவதோ இருந்தால் பெண்ணை பார்த்து எவ்வளோ பொம்பளை ஆண் மகள் எல்லாம் மண்ணுக்குள்ள எவ்வளவு பேர் மடிச்சிருக்காங்க தெரியுமா?
பார்த்து ஆசைப்படுவதோ எவ்வளவு பேரு
கண்டு கண்டு காதல் கொண்டால் பெண்களை கண்டு கண்டு காதல் கொண்டால் வென்றுவிடும் வேகமெல்லாம் பெண்களை நினைத்து நினைத்து மதிமழங்காதே. கண்டு கண்டு காதல் கொண்டால், கண்டு கண்டு காதல் கொண்டால் பெண்கள் வேகம் எல்லாம் கெட்டுக்கரப்பட்ட பையா, நீ கண்டு கண்டு காதல் கொண்டால் பெண்களை கண்டு கண்டு காதல் கொண்டால் வென்று விடும் வேகமெல்லாம் பெண்களை நினைத்து நினைத்து மதிமடங்காதே.
வர மாதிரி ஆயிடுச்சு தலை.
கண்டு கண்டு காதல் கொண்டான், கண்டு கண்டு காதல் கொண்டான் பெண்களை நினைத்து மதிமடங்காதே. அந்த இந்திர கெட்டது பெண்ணால, சந்தி சூரியனு கெட்டது பெண்ணால,
இந்திரன் கெட்டாது பெண்ணால, சந்திரன் கெட்டது பெண்ணால,
அந்த இந்திர கெட்டது பெண்ணால, சந்தி சந்திரனு கெட்டது பெண்ணால.
இந்திரன் கெட்டது பெண்ணால, சூரிய சந்திரன் கெட்டது பெண்ணால.
இந்த அந்த முடி தேவரெல்லாம் அடங்கினார் வாணிக்குள்ளே பெண்ணிகளை நினைத்து நினைத்து மதிமடங்காது. அப்படி பெண்களை நினைத்து நினைத்து எவ்வளோ போய் வந்திருக்காங்க. அப்படி இருந்தாலும் ஐயா கண்ணில் விளக்கம் இருந்தது.
ஏன் காமவல்லி,
காமவல்லி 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 காமவல்லி. என்ன வள்ளி, என் நாடு இருக்கிறது தேசம் என்பது 56 தேசம்.
காமவல்லி
56 தேசத்திலே சந்தனமும் பூமானக்கும் தேக்கும் பாக்கும் நல்ல தாமத்தினை பர்கள் எல்லாம் தலையை தூக்கும்.
56 தேசம் தேக்கும் பாக்கும் தலைய தூக்கும்
பூவாரியால் வந்து வந்த அமர்ந்த உண்ணும் நல்ல போர்கள் கஞ்சாத பொன்னாடாகும்.
அமிர்த உண்ணும்
மாடு கட்டி போரடித்தாய் மாலாத சென்னலண்டி பிறந்து யானை கட்டி போரடிக்கும் எங்களுடைய நாடு இருக்கிறது சுழலமலை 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 ஆண்டு வரக்கூடிய எங்க வீட்டுக்கார் பேர் என்ன தெரியுமா?
மாலாத சென்னல் என்று யானை கட்டி போரடிக்கும். சூரமலை சூரமலை ஆண்டு வரக்கூடிய என்னமா?
ஏண்டா அவர் தான்டா எங்க வீட்டுக்காரு.
ஓ அவரா? இதோ அவுத்தர்றேன், என் மயிருக்கு என்ன நான் அவுத்து
டேய் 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 டேய்
அவுத்து அவுத்துட்டேன்.
ஏய், அவர் பேர் தான் சும்பன் சும்பன் சும்பன்.
ஓ சும்பனா? ஓ
பருப்பை எடுத்துட்டு வந்தானே.
சும்பன் சும்பன். எம்மா அவரு
கணவருக்கு மனைவியாக வரக்கூடிய பெண்கள் தான் காமவல்லி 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 காமவல்லி.
ஆயா காலையில உன் கோயிலுக்கு 101 வச்சு சொல்ல வேண்டிய ஆயா உன் புருஷன் போயிட்டு நான் இப்படி இப்படி அப்படி அப்படி பேசணும்னு போய் சொல்லிடாத.
ஏன்
அவன் ஏற்கனவே என்ன போட்டு வெளு வெளுன்னு வெளுக்கிறான், என்ன அடிச்சா கொண்டு விடுவான் ஆயா.
அப்படியா?
அவன்கிட்ட போய் சொல்லாத ஆத்தா, வேணா உன் சாந்த கூட 3 கை பிடிச்சி கொடுக்குறேன். அவன்கிட்ட சொல்லாத அம்மா, என்னால அடி வாங்க முடியாது.
அப்படி எங்க வீட்டுக்காருக்கு மனைவியாக விளங்கக்கூடிய என் பேர் தான் காமவல்லி காமவல்லி காமவல்லி.
இருக்கக்கூடிய காமவல்லி.
அது மட்டும் தான் விளக்க தெரியும்.
ஆமாம்மா.
நாடு பொருத்தம், நகர் பொருத்தம், மன பொருத்தம், மனைவி பொருத்தம், மக்கள் பொருத்தம், துணை பொருத்தம் எல்லாம் எனக்கு எங்க வீட்டுக்காரர் சரிபதியாக இருக்கிறோம்.
பொருத்தம் பொருத்தம் பொருத்தம்.
அப்படி இருந்தாலும் அதை மட்டும் தான் விளக்க தெரியும்.
சரிபடியா இருக்கீங்க. ஆமாமா.
மற்ற விஷயம் வாங்க.
சொல்லி
பதுமை போல பதுமை போல சென்றிடும் உலக பெண்கள், நாங்க சென்றிடும் உலக பெண்கள், அந்த தக்க தாதி மார்கள் அந்த தக்க தாதி மார்கள் சூழ இந்த கையாளார் இத வந்தேன் வந்தேன். இந்த கொலை மாடி மாடிலாட, இந்த கொலை மாடி மாடிலாட, ஐயா கொலை மாடி மாடிலாட, இந்த கொலையால் சங்கீதம் பாட.
குதிரை குட்டியா தான் இருக்கிறாப்பா.
அப்படி இருக்கும்பொழுது எதுக்காக தெரியவில்லை.
ஆமா தெரியல.
கணவர் வருவார் வருவார் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருப்பார். சென்று
ஏமா
காமவல்லி வந்து விட்டது வந்து விட்டது அறிக்கை.
வந்து வந்து
மகாராஜா வந்துருக்காங்க வந்துருக்காங்க.
என்னடா மாதிரி நிக்கிற? என்னுடைய
இங்கதான் அடிப்பேன், அங்க ஒண்ணும் அடிக்க மாட்டேன்.
ஏன் என்ன காரணம்?
இங்கதான் போட்டு இழுத்து போட்டு நொக்கு நொக்கு நொக்குறது.
அவன் சொல்லிட்டு போயிட்டாங்க, அவன் சொல்லிட்டு போயிட்டான், போ, என்னால வர முடியாது.
போயிட்டனா?
மகாராஜா
என்னுடைய மனைவி காமா காமா காமா.
காமவல்லி காமவல்லி. ஐயா நிதானம் நிதானம். இல்ல நீ போய் ஏறிங்க, நீங்க போய் அமருங்க சூழ்ல, நான் கூட்டு வரேங்க.
என்ன தட்டுறது? சீக்கிரம்.
ஏ ஐயாவுக்கு சூழ் வைங்களா? டேய் ஐயா சூழ்
என்னடா மாசமா வைக்கிறேன், மாசமா வைக்கிறேன்.
நாசமா போயோ முருக பெருமானே.
ஏண்டா கழுத்துல முடி போக்காத போய்
அங்க பேசிட்டு நான் அங்க பேசிட்டு இருக்கேன். உன் இதுக்கு என்ன
மூலப்புறம் மல்லிகை எங்க மாதிரி பாரு.
ஏன் வேசி தின்ட்டு போய் வந்து
மோட மொத்தமாக ரெடி பண்ணு.
வா அப்படி போய் பார்ப்போம், உருட்டி பார்ப்போம். பாப்பா
என்ன தெரிவித்தார்?
ஒன்னு என்ன அப்படி ஏரி பக்கம் போயிட்டு வர சொன்னாரு.
என்ன முறைக்கு நான் அப்பதான் கந்த மாத்தேது சாத்தானா ஆத்தாளுக்கு ஒரு மோட்டார் அடுப்பு கட்டி ஒரு தொடப்பு கட்ட. அவர் கண்ணழகும் உனக்கு உணா மூஞ்சி வச்சிருக்காங்க.
கண்ணழகும்
மஞ்சாலூருக்கு தஞ்சாவூர் மஞ்சாவா ஊத்தி ஊத்தி கழுவு கும்பகோணத்து தனியா. எங்க வீட்டுக்கார அழகு பார்த்தாயா?
தண்ணியா
அவர் கண்ணழகும், அவர் கால அழகும், அவர் தோல் அழகும், அவர் தொடை அழகும்.
கண்ணழகும் காலழகும் அவரோட
என்னது அப்புறம் ஏய் நாக்கு இழுத்து புடிச்சு அறுத்துருவேன்.
அவரோட தொடழகும், அப்புறம் அவர் புன்னகை புன்னகை அழகும். நீ அறுக்கிறதுலையா எம்மா உன் புருஷன் மூஞ்சி இருக்குது.
மூணு ஒண்ணு இருக்காது பையா. உருவம் தாண்டி பெருசா இருக்கு எனக்கு. இந்த பொட்டை பையன் அதெல்லாம் எதுவும் இல்ல.
சொல்றான் பாரு.
என்னது?
உன் வீட்டுக்காரன் முகத்தை பார்த்தா நல்ல செவ செவனு சென குரங்கு சூத்தாட்டமே இருக்குது.
நீ நல்லா பையன்கிட்ட நெருங்கி பேசலாம், அது கிடையாது.
அப்படியா?
ஏமா உங்க வீட்டுக்காரர் வெயிட்டிங்ல இருக்கிறாரு, you go. எந்த மயிருக்கு நான் உதவ வாங்கணும் குடுக்குற சம்பளத்துக்கு.
மாமா
வாங்க வாங்க.
யா, உங்களுக்கு பொண்டாட்டி விட்டுக்கிறானுவ, நீ உன் பொண்டாட்டி புடிச்சு உருட்டிட்டு இருக்க. எனக்கு பொண்டாட்டி இல்ல, அவன் தான் கச்சா போட்டு உருட்டுறான்.
காமவல்லி ஐயா மன்னாதி மன்னாய் போற்றி. ஜகல் மகுட
மதிநல
ஜகல் மகுட முனை வேந்தரை போற்றி. இந்த உலகமெல்லாம் தேடி வந்தேன் மன்னா சல்லாபமாகவே.
மகவே.
ஐயா சல்லாபமாகவே பாஜாதி மலர் கொண்டு மலர் சாத்தினேன் போற்றினேன். இந்த தேசமெல்லாம் போற்றுகின்ற மன்னவாரே ஆசையா மன்னவாரே.
கரண்ட் ஆஃப் ஆகுது.
மாமா
பெண்ணே காமவல்லி,
எங்கள் மாமா உன் பாபா வந்தானோ. எனது மாமா எங்கள் மாமா உன் பாபா வந்தானோ வந்தானோ. எங்கள் மாமா உன் பாத மலரே மங்கையால போட்டி செய்தேன்.
பெண்ணே காமவல்லி, சுகமாக வாழ்ந்து போய் வந்துடும்.
மனையாக விளங்கக்கூடிய காமவல்லி எனக்கு வணக்கம்.
நல்லா இருமா.
பெண்ணே காமவல்லி.